Karthigai Deepam சீரியலோட இன்றைக்கான ஒரு அல்டிமேட்டான ப்ரோமோ வெளியாகியிருக்கு. அந்த ப்ரோமோவோட ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ரம்யா எப்படியாவது கார்த்திக் கிட்ட இருந்து தீபாவை பிரிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி செகண்ட் பிளான் போடுறாங்க. அந்த ஒரு பிளானில் நம்ம தீபாவை பார்த்தீங்கன்னா அவங்க மென்டல் ஆகுற மாதிரியான ஒரு டேப்லெட்டை அவங்க குடிக்கிற ஜூஸில் வந்து கலக்க போகிறாங்க. நம்ம ரம்யா வந்துட்டு தீபாவுடைய வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்துட்டு தீபாவை பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்க போல இருக்குது. ஸோ அப்போது அவங்கள கேர் பண்ணுற மாதிரி வந்து சீன் போட்டுட்ருக்காங்க. அதாவது நாச்சியார் தீபாவுக்கு ஜூஸ் கொண்டுட்டு வராங்க. அந்த ஜூஸை நான் வந்து அவங்களுக்கு ஊற்றி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து அவங்க ஒரு டேப்லெட்டை வந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க மென்டல் ஆகுற மாதிரி. அந்த டேப்லெட்டை அந்த ஜூஸில் போட்டு கலந்து கொடுக்குறாங்க. குடித்த கொஞ்ச நேரத்துலேயே அவங்களுக்கு அவங்க மைண்ட் வந்து சேஞ்ச் ஆகிடுது. கொஞ்ச நேரத்தில் வீட்டில் இருக்க எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே வந்து அடிக்கிறாங்க. ரியாவுடைய குரல் எல்லாம் பிடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மென்டலாக வந்து நடந்துக்கிறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே வந்து பயம் வந்துடுது. அதுக்கப்புறம் டாக்டர் வர சொல்லி அவங்க வந்து செக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தீபாவை ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க. கார்த்திக்கு இந்த விஷயத்த சொல்கிறாங்க. சொன்ன உடனே தீபாவை வந்து பார்க்குறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை எனக்கு ஜூஸ் கொடுத்தாங்க, அது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலை, என்ன அறியாமையே எது ஏதோ நான் பாட்டுக்கு நடந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் குடித்த ஜூஸ் பாட்டில் எங்கே அப்படிங்கிறாங்க. அதோ இருக்குது அப்படின்றாங்க. அதில் கொஞ்சமாக ஜூஸ் இருக்குது. அந்த ஜூஸை வச்சு கார்த்திக் வந்து என்ன பண்ண போகிறாரு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிப்பாரா? கண்டுபிடிச்சதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.